ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ரேஷனில் வாங்குகிற துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் ஒரு சூப்பரான ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து சப்பாத்தி சூடான சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நான் ரெண்டரை கப்பு துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நிறையவே தூசி இருக்குங்க, அதனால நாலுலேருந்து அஞ்சு முறை இதை நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. நான் இப்போ இதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் இதை தண்ணி ஊற்றி எதுவுமே ஊற வைக்க தேவையில்ல. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. ஒரு கால் முறி தேங்காய், அரை தேங்காயிலையும் பாதி போட்டால் போதும். நான் கட் பண்ணி போட்டிருக்கேன், நீங்கள் துருவி கூட சேர்த்துக்குங்க. அடுத்து இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கணும். இப்போ இதை எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கணும். கடாயில் நான் எண்ணெய் ஊற்றி ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடுகு வெடித்ததுக்கப்புறமா ரெண்டு மிளகா வத்தலை கிள்ளி போட்டுக்கிறேன். அடுத்ததாக கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாதி பெரிய வெங்காயத்தையும் பாதி தக்காளியையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு காரம் போட்டால் தாங்க இது நல்லாயிருக்கும். அது ஏன்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ இதுக்கு தேவையான கல்லுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நீங்கள் இதை வதக்கி விட்டாலே போதும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தேங்காய் மசாலாவை அப்படியே இதில் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டோம் ரொம்ப நேரம் நீங்கள் வதக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா அந்த எண்ணெயோட சூடு பட்டாலே போதும். ஒரு ரெண்டு செகண்ட் நீங்கள் இந்த மாதிரி வதக்கி விட்டாலே போதுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான். இதை நான் நல்லா வதக்கிட்டேன். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நான் வதக்குறேன். அவ்வளோதான். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் எடுத்து வச்சிடுறேன். அடுத்தடுத்து என்னென்ன நம்ம பண்ண போகிறோங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த துவரம் பருப்பை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா தக்காளி, வெங்காயம், அந்த தேங்காய் மசாலா, அதையும் அது கூட அப்படியே சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா அடுத்தது என்னென்ன சேர்க்க போகிறோங்கிறத கவனமாக பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் அதே நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷத்தை செஞ்சு முடிச்சிடலாம். நான் இப்போ இது கூட இன்றைக்கி வெள்ளரிக்காய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளரிக்காய் பதிலாக நீங்கள் சவு சவு கூட சேர்த்துக்கலாம். நீர் காய்கறி எதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. சவு சவு, வெள்ளரிக்காய், புடலங்காய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் வெள்ளரிக்காய் சேர்க்கும்போது இன்னும் இது அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ அந்த கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிக்கிட்டேன். மிக்சி ஜார்லேயும் தண்ணி ஊற்றி அதையும் அலசி இதில் சேர்த்தாச்சு. இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவைன்னா தண்ணி நீங்கள் கூட கொஞ்சம் சேர்த்துக்குங்க.
உங்களுக்கு இன்னுமே திக்காக வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக வேணுங்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்தது இது கூட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன், அதை நான் வீடியோவில் எடுக்கலை. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே குக்கர் மூடியை போட்டுட்டு நாலு விசில் வரது வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. நாலு விசில் வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாலு விசில் வந்ததுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தாங்க நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக சூப்பராக வந்திருக்குன்னு. இது சப்பாத்தி சூடான சாதத்துக்கு நெய் போட்டு நீங்கள் சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க இது. இதில் நீங்கள் வெள்ளரிக்காய் போட்டிருக்கீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு குழஞ்சி அதோட ஃபுல்லாக உங்களுக்கு செட் ஆகிடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.